தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிறவங்க ரெண்டு பேருமே ஒரு போராளி. அதில் வந்து குறிப்பாக அவர் வந்து ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. அதாவது அனைத்து மக்களுக்கும் ஒரு கட்சி நடத்துகிறாரு. கட்சியினுடைய பெயர் அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சி. அந்த கட்சி வந்து அடித்தட்டு மக்கள் இல்லாமல் எந்த எந்த ரூபத்தில் ஒடுக்கப்படுறாங்களோ அதை எல்லாத்துக்கும் ஆதிக்கத்தை இவர் ஒரு போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அண்ணனை வந்து அவரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர். ஏழை எளிய மக்களுக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கிட்ட போராடி வாதாடி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து இவர் அதாவது வந்து தோழர் வந்து தியாகு அவர்கள் வந்து அதாவது வந்து மறைந்த சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மீது மிகுந்த ஒரு அன்பும் மரியாதையும் பாசம் வச்சவர். அவர் வந்து அதாவது ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய இறப்பு குறித்தும் இன்றைய கால சூழ்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தால் என்னென்ன மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத அண்ணன் வந்து விரைவாக சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முள்ளூர் தியாகு. நான் அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர். இன்றைக்கு எதற்காக இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த சந்திப்பு என்பது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் என்பது நாளைக்கு நடைபெற இருக்கிறது 5ஆம் தேதி. கடந்த ஓராண்டுகள் ஆகிவிட்டது அண்ணன் படுகொலை செய்யப்பட்டு. எதற்காக படுகொலை செய்யப்படுகிறார் என்று சொன்னால், ஒரு சமரசம் இல்லாத ஒரு தலைவர் என்று சொன்னால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மூர்த்தியாருடைய வாரிசு என்று சொல்லலாம். அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் விட்டு சென்ற பணியை தொட்டு சென்றவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்றைக்கு மூர்த்தியார் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 500 வழக்கறிஞர்களை உருவாக்கி விட்டு சென்றார். அந்த பயணத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதற்கு பிறகு இன்றைக்கு 1000த்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்கிறார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்படிப்பட்ட உருவாக்கிய வழக்கறிஞர்கள் இன்றைக்கு களத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் இறந்து ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் ஆளுகின்ற அரசு, திமுக அரசு, மாடல் அரசு இன்னும் யார் குற்றவாளி, யாரால் படுகொலை செய்யப்பட்டார் என்று இன்றும் வரை கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை அண்ணல் அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றும் கூட சில தலைவர்கள் ஆளுகின்ற கட்சிக்கு முட்டு கொடுத்து கொண்டு இன்றைக்கு எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சிபிசிஐடி விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிபிஐ விசாரணை கேட்கின்ற பொழுது ஒரு சில தலித் தலைவர்கள் சிபிஐ விசாரணை கூட தேவையில்லை, அரசினுடைய விசாரணையை போதுமானது என்று சொன்ன தலைவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 365 நாட்கள் ஆகியும் கூட இதுவரை இன்னும் யாரால் படுகொலை செய்யப்பட்டார் என்று இன்றும் கூட குற்றவாளிகள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. குற்றவாளிகள் பெரும் புள்ளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், தலித் தலைவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் அடையாளம் காண வேண்டும் என்று அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சி இன்றைக்கு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது. அது யாராக இருந்தாலும் அதில் பாரபட்சம் பார்க்க வேண்டியதில் கிடையாது. ஏனென்று சொன்னால் அடித்தட்டு மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, நசுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
இதில் ஒரு முக்கியமான கோரிக்கை உங்கள்ட்ட கேட்குற ஒரு செய்தி கேட்கலாம்ல?
கேளுங்க.
அதாவது வந்து மாநில அரசாங்கம் சிபிசிஐடி விசாரணை சிறப்பாக மேற்கொள்ளுதுன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. மாற்று தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, சிபிசிஐடி விசாரணை அது வந்து ஒரு சாரை காப்பாற்றுவதற்கான வேலைகளை ஈடுபடலாம், அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்கீங்க?
அதாவது நீங்கள் கேட்குற கேள்வி வந்து சிபிசிஐடி விசாரணை என்பது அது தமிழக அரசால் நியமிக்கப்படுகின்றது தான் சிபிசிஐடி விசாரணை. சிபிஐ விசாரணை என்பது அது மத்திய அரசால் நியமிக்கப்படுகிறது. இதை விட அது ஒரு துரிதமான வேலையை இன்னும் கூட ஒரு கூர்மையாக இதை இந்த படுகொலை சம்பந்தமாக.
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சிபிஐயே வந்து தமிழகத்தில் பல்வேறு வழக்குகளில் தன்னை வந்து அடையாளப்படுத்தி கொண்டு தோத்ததெல்லாம் நிறையா இருக்கே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி சிபிஐ நம்புறீங்க? சிபிசிஐடி நம்பலாமே?
இல்லை, சிபிசிஐடி என்பது தமிழக அரசால் நியமிக்கப்பட்டிருக்கிறது, தமிழக அரசால் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு நாங்கள் நம்பவில்லை. தமிழக அரசு இதுவரை இதில் முனைப்பு காட்டவும் இல்லை. அதை வைத்து தான் சிபிசிஐடி விசாரணை வேண்டும்
முனைப்பு காட்டலைன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முனைப்பு காட்டவில்லை என்று சொன்னால் கடந்த காலங்களிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் களத்திலே களமாடியவர். இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அதே குளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு அதிகப்படியான வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அவர் ஒரு வேட்பாளர் என்பதையும் கடைசி வரை சமரசம் இல்லாமல் தன்னுடைய மக்களுக்காக, எந்த மக்களுக்காக நின்னாரோ கொள்கை கோட்பாடுகளை கீழே வரை கொண்டு சேர்த்திருக்கிறார் அவர். ஆகையால் தான் நாங்கள் தொடர்ந்து இந்த அரசுக்கு எதிராகவும் ஏன் இன்றைக்கு இருக்கிற அமைச்சருக்கு எதிராகவும் பணி செய்திருக்கிறார். ஆகையால் அதில் அவர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள். அவரை ஒரு எதிரியாகத்தான் கருதுவார்கள், அரசியல் எதிரியாக கருதுவார்கள். ஆகவே தான் நாங்கள் அவர்களை நம்பவில்லை என்று சொல்கிறோம்.
இல்லை, முக்கியமான உங்களை போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்து இப்போ இயக்குனர் அண்ணன் புரட்சி இயக்குனர் ப. ரஞ்சித்து முதற்கொண்டு இல்லை பல்வேறு உங்களை மாதிரி தலைவர்களை வந்து இது அரசியல் படுகொலைன்னு சொல்கிறீங்களே, என்ன எப்படி ஏன் சொல்கிறீங்க அப்படி?
ஆமாம், அவர் அரசியல் பயணத்தில் இருந்து கொண்டதால், சமரசம் இல்லாமல் அரசியல் செய்ததால், இதை அதாவது ஆளுகின்ற கட்சிக்கு நிகராகவும் எதிர்கட்சிக்கு நிகராகவும் அவர் வந்து மக்கள் பணி செய்ததால் இதை வந்து நாங்கள் அரசியல் படுகொலை என்று சொல்கிறோம். இவர் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார், தன்னுடைய அரசியலுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறார். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அதற்கெல்லாம் ஒரு மாற்றாக இவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நாளைக்கு தமிழகத்தினுடைய பொலிட்டிக்கல் டிசைடிங் பெர்சனாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மாறிவிடுவார் என்று கருதினார்கள். ஆகவே தான் இதை நாங்கள் அரசியல் படுகொலை என்று கருதுகிறோம்.
இல்லை, அரசியல் படுகொலைன்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ஒரு சமூக போராளி, அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் நிறையா உதவி செஞ்சுருக்கிறாரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தரப்பு வந்து அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர், ரெவடி அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு வசைப்பாடுறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது பொதுவாக வந்து பட்டியலின தலைவர்களை வந்து அரசு எப்படி பார்க்குதுன்னா தலைவர்களாக பார்க்கவில்லை. அவர்களை ஒரு ரவுடியாகவும் அவர்களை ஒரு பிட்பாக்கெட்டுக்காரர்களாகவும் ரொம்ப தரக்குறைவாக தான் அது திராவிட கட்சிகள் வந்து பார்க்கிறது. அந்த வகையில தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அனைத்து சமூகத்திற்குமான ஒரு தலைவராக திகழ்ந்தார். அது திகழ்ந்தார் என்பதற்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. சட்டக்கல்லூரி பிரச்சனையில் பட்டியலின மாணவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் இடையிலே ஒரு மோதல் ஏற்படுகிறது. அப்படி மோதல் ஏற்படுகின்ற பொழுது அந்த பட்டியலின மாணவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் இடையில் நடந்த சண்டையில், அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு பொதுவான தலைவர், எல்லாருக்குமான தலைவர், எல்லாருக்குமாக பணி செய்திருக்கிறார் என்பதை பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு விஷயங்களில் நிரூபித்திருக்கிறார்.
இரு இரு, ஒரு
அதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட மாணவன் ஒரு சட்டக்கல்லூரியில் பணம் கட்ட முடியவில்லை, படித்து முடித்துவிட்டு பதிவு செய்ய முடியவில்லை என்று போய் நின்னால் கூட நீ என்ன சமூகம் என்று அவர் கேட்பது கிடையாது. அவர் எந்த சமூகமாக இருந்தாலும் படிப்பவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பதிவு கட்டணத்தை கொடுத்து பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டியதாக இருந்தால் அந்த தேர்வு கட்டணத்தையும் அவரே பல்வேறு பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் செலுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இப்ப அவருடைய படுகொலையில கூட நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய கம்பெனியால் ஏமாற்றப்பட்ட மக்கள், ஏமாற்றப்பட்டவர்கள் பல்வேறு தரப்பினர் இருக்கிறார்கள். பல்வேறு தரப்பினரும் இவரிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். என்னையே இந்த கம்பெனி பணம் கட்ட சொல்லி ஏமாற்றி விட்டது, எங்களுடைய பணமெல்லாம் மோசடி செய்து விட்டார்கள் என்று அந்த கம்பெனியின் மீது குற்றம் சொல்கிறார்கள். அண்ணனிடத்தில் வந்து எப்படியாவது எங்களுடைய பணத்தை மீட்டுக் கொடுங்கள் என்று கேட்கிறார். தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் பல்வேறு சமூகத்தினருக்கு பணத்தை மீட்டு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சட்டக்கல்லூரியிலே ஒரு பிரச்சனை எழுகிறது பட்டியலின மாணவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் இடையிலே. அப்படி பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் பட்டியலின மாணவர்களுக்கும் சண்டை நடக்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள் அதில் சமரசம் செய்து வைத்து அந்த பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் யார் யாருக்கெல்லாம் தேர்வுக்கு பணம் கட்ட முடியவில்லையோ அவர்களுக்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு பணத்தை கட்டியிருக்கிறார், தேர்வு எழுத வைத்திருக்கிறார். அவர்களெல்லாம் இன்றைக்கு பல பகுதிகளே சென்று வழக்கறிஞர்களாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் காரணம். அந்த வகையில் தான் சொல்லுகிறோம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு பொது தலைவர். அந்த பொது தலைவரை மற்றவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்லை, திராவிட கட்சி ஏற்றுக்கலன்னு சொல்கிறீங்க. அவருடைய இறப்பை தான் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், முதலமைச்சர் அவரும் கண்டிச்சிருக்கிறாரு. நேரடியாக பல்வேறு தலைவர்கள் ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆமாம், அதாவது பொதுவாக ஒரு தலைவர் இறந்து விட்டால் ஆறுதல் சொல்வது, வீட்டுக்கு போவது என்பதெல்லாம் யதார்த்தம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எப்படி வீட்டுக்கு போனார்கள் என்பது நாடறியும், நாட்டு மக்கள் அறிவார்கள். பல்வேறு நெருக்கடிகளுக்கு பிறகுதான் முதலமைச்சர் வீட்டுக்கு சென்றார். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பத்திரிகையாளர் ஒருத்தர் பேட்டி அடிக்கக்கூடிய பாண்டே அவர்கள், பாண்டே அவர்களுடைய அப்பா இறந்ததற்கு உடனடியாக முதலமைச்சர் வீட்டுக்கு செல்கிறார். ஆனால் ஒரு பட்டியலினத்து தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். படுகொலை செய்யப்பட்டு எத்தனை நாட்களுக்கு பிறகு, பல்வேறு நெருக்கடிகளுக்கு பிறகு கொடுத்ததற்கு அப்புறம் முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிற்கு போய் நலம் விசாரித்தார். அங்கே வீட்டுக்கு போயிருக்கிறார். அதை வைத்து தான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த தலைவர்கள் எல்லாம் போலியாக பட்டியலின தலைவர்களை பட்டியலின மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காக வீட்டுக்கு செல்வது, ஆறுதல் கூறுவது, இப்படி திராவிட கட்சிகள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம்.
இல்லை, இப்போ பத்திரிகை செய்தியிலலாம் வருது. அதாவது என்ன வருதுன்னா, அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு, சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு பல மாதங்களுக்கு அவர் இறக்கிறதுக்கு முன்பாகவே அவருக்கு வந்து உளவுத்துறை வந்து எச்சரிச்சிருக்கு. அதாவது என்னென்னா, நீங்கள் கவனமாக இருங்க, உங்களுக்கு வந்து சில மறைமுகமான தாக்குதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து? அப்படி சொல்லி இருந்தும் அவர் வந்து சாதாரணமாக இருந்துட்டாரா?
அப்படின்னா அது அப்படி சாதாரணமாக இருந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து மக்களோட மக்களாக இருந்து பணி செய்யக்கூடியவர். தனக்கு எந்த ஒரு நேரத்திலையும் அப்படி ஒரு யாரும் தன்னை வந்து கொலை பண்ணி விடுவாங்களோ அப்படியெல்லாம் அவர் எந்த வகையிலையும் நினைத்தவர் கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் வந்து எல்லோரிடத்திலும் இணக்கமாக பழகுவார். யாரோடையும் ஏற்றத்தாழ்வெல்லாம் பார்க்க மாட்டார். அப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பழகக்கூடிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒரு கால் உளவுத்துறை சொல்லியிருக்கிறது என்று சொன்னால் அது உளவுத்துறை வென்றால் இன்றைக்கு சொல்லலாம். ஆனால் அண்ணன் யாரிடத்திலும் அது மாதிரி பகிர்ந்திருக்கிறாரா, எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்குது, எனக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது என்று சக தோழர்களோடு பகிர்ந்திருக்கிறார்களா என்று பார்க்கின்ற பொழுது அப்படி எந்த தோழர்களும் இதுவரை பதிவு செய்யவில்லை. உளவுத்துறை வந்து ஏற்கனவே அண்ணனிடத்தில் வந்து எச்சரித்திருக்கு, எச்சரிக்கையை மீறி அவர் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுவரை எந்த தோழர்களும் அப்படி ஒரு பதிவை கொடுக்கவில்லை.
இல்லை, இப்போ வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு சின்ன சம்பவம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி கொண்டிருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவகங்கையில் திருப்புவனம் அந்த பகுதியில் அஜித்குமார் என்பவர் காவலர்களால் கடுமையான முறையில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் வந்து அடித்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நீதிமன்றம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக 4 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அரசு சார்புலையும் வந்து துரிதமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது இன்றைக்கு இந்த நிகழ்வு என்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுடைய அலட்சியம், உளவுத்துறை யாரிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல், இந்த காவல்துறை யார்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவங்கிறது நடந்திருக்கு. நடந்ததற்கு அப்புறம் முதல்வர் அந்த தம்பியோட அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறது அது எந்த வகையில் சரியாக இருக்க முடியும்? அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியை பொறுத்தவரை இந்த நிலை, அந்த சிவகங்கையில் நடந்தது, அந்த தம்பி படுகொலை செய்யப்பட்டது காவலர்களால் என்பதை ஒருபொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் புரட்சி தேசம் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை காவல்துறை அடித்து ஒடுக்குகின்ற பொழுது காவல்துறையுடைய ஈரல் கெட்டு போச்சு என்று சொன்னவர்தான் கருணாநிதி அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் தவறு நடந்துவிட்டது, மன்னித்து விடுங்கள் என்று அந்த அம்மா இடத்தில் மன்னிப்பு கேட்கிறார். ஒரு பொழுதும் உங்களை மன்னிக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசு வந்து உடனடியாக தான் எந்த பாரபட்சமே இல்லாமல் நடவடிக்கை எடுத்திருக்காங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இறந்ததற்கு பிறகு எவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்தாலும் அந்த உயிரை திரும்ப மீட்டு கொண்டு வர முடியாது.
இல்லை, நீங்கள் எப்படி ஆளும் தரப்பை எப்படி சொல்கிறீங்க? தனிப்பட்ட ஒரு நபர் வந்து இதை வந்து புலனாய்வு பண்ணி அடித்து அந்த சகோதரரை வந்து கொலை பண்ணதுக்கு எப்படி அரசை எப்படி நீங்கள் குறை சொல்ல முடியும்?
அரசை எப்படி குறை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த உளவுத்துறை உள்துறை கட்டுப்பாடுகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் ஸ்டாலின் வசம் உள்ளது. இந்த தம்பியை சித்திரவதை செய்வதற்கு முன்பாக டெல்லியிலிருந்து சென்னை தலைமைச் செயலகத்திற்கு தொலைபேசியில் அழைப்பு வந்திருக்கிறது. தலைமைச் செயலகத்திலிருந்து நேரடியாக அங்கே உள்ள டிஎஸ்பி சண்முக சுந்தரத்திற்கு அழைப்பு வந்திருக்கிறது.
அதற்கு பிறகுதான் இந்த தம்பியை அடித்து சித்திரவதை என்பது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த 5 காவலர்கள் இன்றைக்கு சிறையில் அடைத்திருக்கிறார்கள் என்பது வரவேற்கத்தக்க விஷயம்தான். அதே நேரத்தில் இதற்கு யாரெல்லாம் மூல காரணமாக இருந்தார்களோ உயரதிகாரிகள், அவர்களையெல்லாம் இந்த காவலர்களை எப்படி சிறையில் அடைத்தார்களோ அதுபோன்று இந்த காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டது, யாரால் படுகொலை செய்யப்பட்டார்களோ, யார் தூண்டுதலால் படுகொலை செய்யப்பட்டார்களோ அவர்களெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டும். அவர்கள் யார் என்பது உயர் அதிகாரிகள் எல்லாம் இதில் தலையீடு இருக்கிறது. அந்த உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் இந்த கடைநிலையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார்களோ அதே தண்டனையை அந்த உயர் அதிகாரிகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இல்லை, இன்னொரு ஒரு கருத்து என்னென்னா, இப்போ வந்து அந்த காவலர்கள் வந்து அடித்து இந்த சகோதரரை அடித்து கொலை பண்ணனால அவங்கள கைது பண்ணியிருக்கு அரசு. இப்போ வந்து அந்த கைது பண்ண காவலருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கெல்லாம் தப்பு பண்ணலைன்னு சொல்லி போராடுறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இந்த காவலர்கள் தவறு செய்தது இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், அந்த துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கும் தெரிந்த விஷயம். அவர்களை பொறுத்தவரை தன்னுடைய கணவர் சிறைக்கு போகிறார், தண்டனை அனுபவிக்க போகிறார், இது ப்ரூஃப் ஆயிடுச்சு என்பது அவர்களுக்கு, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியும். ஆகையால் அவர்கள் போராடுவார்கள் என்பதற்காக இல்லை போராடி கொண்டிருப்பார்கள் என்பதற்காக இதில் பாரபட்சம் பார்க்க வேண்டியவர்களை தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தாக வேண்டும். யார் உப்பை தின்னானோ அவன் தண்ணியை கொடுத்தாக வேண்டும். அந்த காவலர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், அவர்களுக்கு சிறை தண்டனையை கொடுத்திருக்க ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த தம்பியை எந்த வகையிலெல்லாம் சித்திரவதை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பிரேத பரிசோதனையில் அந்த தம்பியினுடைய ஈரலில் மிளகா பொடி பரவி இருந்திருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு அந்த தம்பி வேதனையை அனுபவித்திருப்பார் என்பது நமக்கு தெரியும். அந்த தம்பியினுடைய பிறப்பு உறுப்பிலே மிளகாய் பொடி இருந்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய பிறப்பு உறுப்பிலே மிளகாய் பொடி வைத்திருந்தால் அவன் எவ்வளவு துடிதுடித்து செத்திருப்பான் என்று நாம் அதை சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த வேதனை இருந்திருக்கும். அதையெல்லாம் அந்த குடும்பத்தினர் உணர வேண்டும். நிச்சயமாக அந்த தம்பியை சித்திரவதை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திற்காக ஒன்றும் பாரபட்சம் பார்க்கவில்லை வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களெல்லாம் குற்றவாளிகள். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும்.
தண்டிக்கப்படணும்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் குறைவான எண்ணிக்கையில் தான் லாக்அப் டெத்து மரணம் நடந்திருக்கு அப்படின்னு அரசு சொல்லுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது தவறான கருத்து.
மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில்
ஏறத்தாழ 24 பேர் இன்றைக்கு லாக்அப் மரணத்திலெல்லாம் அடிபட்டிருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் வெளியே தெரியாமல் இன்னைக்கு போயிருக்கு. அப்படி எத்தனையோ இன்னைக்கு திமுக அரசு வந்ததுக்கு பிறகும் சரி, அது அதிமுக அரசு இருந்தப்பவும் சரி, லாக்அப் மரணங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சில விஷயங்கள் வெளியே தெரியாமல் ஒரு பஞ்சாயத்து மூலமாக முடிச்சுக்கிறாங்க. அதனால் வெளி உலகத்திற்கு வரல, பத்திரிகை துறைக்கு தெரியல, மீடியாவுக்கு தெரியாமல் போயிருக்கு. ஆனால் நடந்து கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஏழை எளிய மக்களை தான் வந்து அரசு உயர் அதிகாரிகள் நசுக்கிறாங்க, ஒடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதாவது
ஏன் வந்து வசதி படைத்தவர்களும் தானே தவறு செய்தால் அரசு நடவடிக்கை எடுக்குது
வசதி படைத்த நீங்கள் இந்த தம்பியோட சிவகங்கை தம்பியோட பிரச்சனையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அந்த தம்பி ஒரு ஏழை, அந்த அம்மா ஒரு பணக்காரி. அப்போ இந்த அரசு, இந்த காவல்துறை யார் பக்கம் நின்றுருக்குனாக்க ஒரு ஏழையின் பக்கம் நிற்கலை, அந்த அம்மாவின் பக்கம் இருந்து தான் நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த வகையில் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒவ்வொரு விஷயங்களையும் ஏழையின் பக்கம் காவல்துறை நிற்பது கிடையாது. பணக்காரர்கள் பக்கம்தான் இந்த அரசும் சரி, இந்த அரசு காவல்துறையும் சரி, பணக்காரர்கள் பக்கம்தான் நின்று கொண்டிருக்கிறது என்பது அன்றாட செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாங்கள் எங்களை போன்றவர்கள் எல்லாம் தினம் தினம் காவல் நிலையத்திற்கும் சரி, அதிகாரிகளுக்கு மத்தியிலும் சரி, தினம் தினம் மக்கள் பணிக்காக சென்று வருகிறோம். அப்படி சென்று வருகின்ற பொழுது உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையை மக்கள் பிரச்சனையை நாடுகின்ற பொழுது இந்த காவல்துறையும் அரசும் அது ஆதிக்கத்தின் பக்கமும் பணக்காரர்கள் பக்கம்தான் நின்று கொண்டிருக்கிறது என்பதை அன்றாடம் நாங்கள் நேரடியாக சந்தித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் தான் இதை சொல்கிறேன்.
சொல்கிறீங்க. இப்போ அவர் சமூக ஆர்வலர் வந்து கணபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசுக்கு அதாவது வந்து ஒரு சாலை அமைக்கணும். இப்போ ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் டெண்டர் எடுக்கிறாருன்னா, அந்த 10 கோடி ரூபாய்க்கு வந்து அவருடைய என்ன, அவருக்கு என்ன கூலியோ அந்த பணத்தை வாங்கிட்டு அவர் அந்த வேலையை சரி செஞ்சு கொடுக்குறது தான் அவருடைய பணி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக பணத்தை அவர் வந்து ஆட்டையை போட்டுறாரு. ஆட்டையை போட்டுட்டு தரமற்ற ரோடுகளை போட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் வந்து அரசு பணம் காலியாகுது. அந்த சாலையில் நிறைய விபத்துகள் ஏற்படுது. பள்ளம் மேடுமா இருக்கிறனால சாலை விபத்துகள் ஏற்படுது. அவங்களெல்லாம் ஏன் வந்து காவல்துறை அதிகாரிகள் கண்காணித்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதில்ல? அது இல்லாமல் வந்து அரசு தான் இன்றைக்கி வந்து மதுபான கடைகள் நடத்திக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க விதிமுறைகள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, 12 மணிக்கு மேலே தான் கடை திறக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து 8 மணி 6 மணியெல்லாம் கிராமப்புறங்களில் ஒவ்வொருத்தவங்களாம் வீட்டில் வாங்கி வச்சுட்டு இருக்காங்கன்னு என்ன சொல்கிறாங்க. தடை செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து விற்பனை செய்கிறாங்க. அதுக்கு பின்புலமாக அரசியலில் இருக்கக்கூடிய சில பெரும்புள்ளிகளோட ஆதரவோடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இயற்கை வளங்கள் பெரும்பாலும் வந்து அரசை ஏமாற்றி நிறையா கொள்ளையடிக்கப்பட்டிருக்குதுன்னு அண்ணன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுகள்லாம் ஏன் கைது பண்ணலை? அது வந்து பெண்களை வச்சு பாலியல் வந்து தொழில் நடத்துகிறாங்க ஒரு சில இடங்கள்லாம். அரசு ஏன், அரசு அது அதாவது வந்து காவல்துறை ஏன் வந்து இதெல்லாம் கவனித்து ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு அவர் கணபதி என்ன சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசோட இலங்கள், அதாவது இடமா இருக்கக்கூடிய புறம்போக்கு வாரி, நீர்நிலை அது இல்லாமல் வந்து வண்டிப்பாதை, மேய்ச்சல் தரிசு, இதெல்லாம் வந்து ஒரு 1970ல் அந்த அந்த மாதிரி இருந்துச்சுன்னா குளம் குட்டையெல்லாம் இருந்ததெல்லாம் அப்படியே வந்து அதை மட்டப்படுத்தி அதெல்லாம் விற்பனை செஞ்சு பல கோடி ரூபா லாபம் பார்த்துருக்குறாங்க. அது இல்லாமல் வந்து பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு பஞ்சமி நிலங்கள் வழங்கப்பட்டதெல்லாம் சில பேர் ஏமாற்றி ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து கடுமையாக நிறையா தீண்டாமை வன்கொடுமைகளுக்கெல்லாம் தலித் மக்கள் ஆளாகிறாங்க. இன்னும் பிற மக்கள் பல பிரச்சனை ஆளாகிறாங்க. ஏன் வந்து இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் வந்து காவல்துறையினர் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சிறிய ஒரு குற்றம் சுமத்துனதுக்காக போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அது உங்களை கான்ட்ராக்ட் என்று கான்ட்ராக்டை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து திமுக அரசாக இருந்தாலும் சரி, அது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, அந்த கான்ட்ராக்டுங்கிறது இப்போ இன்னைக்கு வந்து திமுக அரசு இருக்குது. திமுக அரசு இருக்கப்ப அதிமுகவினுடைய புள்ளிகள் கான்ட்ராக்ட்காரராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக அரசு இருந்தால் திமுக காரர்கள் கான்ட்ராக்டர்ஸாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்னன்னா, அவங்க திமுக சொன்னதுதான் கமிஷன் கலெக்ஷன், கமிஷன் கலெக்ஷன் தான். இப்போ ஒரு கான்ட்ராக்டர் அப்படின்னாக்க முன்னாடியெல்லாம் தெரியாது என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது. ஆனால் இன்னைக்கு வந்து சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஒன்றிய அலுவலகத்துக்குள்ளே போயிட்டு ஒரு பில்லு சம்மந்தமாக கேட்டிங்கனாக்க, ஏன் இந்த ரோடு தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க அவங்களே சொல்கிறாங்க, எம்எல்ஏ கமிஷன் ஒன்று இருக்குங்க, மந்திரி கமிஷன் ஒன்று இருக்குங்க, கான்ட்ராக்ட் கமிஷன் ஒன்று இருக்குங்க, இதை இல்லாமல் அதிகாரி கமிஷன் ஒன்று இருக்குங்க. இப்போ இந்த கமிஷன்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னாக்க அதை வச்சு தான் நாங்கள் அந்த மொத்த தொகையில் இதெல்லாம் கழிச்சிட்டா மீதி இருக்கும்ல, அதை வச்சு தான் நாங்கள் ரோடு போடுறோம், ஒரு கட்டடம் கட்டுறோம். அப்போ அந்த கட்டடங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆக வரக்கூடிய ஃபண்டுங்கிறது அது எம்எல்ஏவுக்கு கமிஷன் ஆகும், மந்திரிகளுக்கு கமிஷன் ஆகவும், கான்ட்ராக்டர்களுக்கு கமிஷன் ஆகும் போய்கிட்டு இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கிறதுனால அது தரமில்லாமல் தான் இருக்கும். அப்போ அரசு வந்து இதையெல்லாம் சரிப்படுத்துகிற இடத்துல இருக்கிற அரசு இதையெல்லாம் அங்கீகரிக்கிறது.
ஹலோ,
ஆகையால் தான் இது தரமற்றதாக இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஆதி திராவிட துணை திட்ட நிதியின் கீழே மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு பல கோடி ரூபா பணம் ஒதுக்குது.
வெளில வந்துட்டேன். ஒரு முக்கியமான ஒரு ஆஃபீஸில் பேசிக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன்.
அது எதுக்கு ஒதுக்குதுன்னா, அவங்களுடைய வளர்ச்சி சம்பந்தமாக சாலை வசதி, குடிநீர் வசதி மற்றும் வந்து கல்வி ரீதியான வளர்ச்சிகள், இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக வளர்கிறதுக்கு ஒதுக்குது. இப்போ அப்படி ஒதுக்கி இருந்தாலும் கூட பல கிராமங்களில் சாலை வசதி இல்லாமையும், குடிநீர் இல்லாமையும், உடஞ்ச காலனி வீட்டில் வந்து ரொம்ப வேல்மையானதுலையும், ஒரு பஸ் வசதிக்கு வந்து ஒரு பணம் கொடுத்து கல்வி கற்க முடியாமையும் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து வீட்டு மனை இல்லாமல் தினம் தினமும் இந்த வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெரும்பாலும் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் வந்து இலவச வீட்டு மனை பட்டா வேணும் அல்லது வந்து பட்டா வேணும் அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கிறாங்களே, இதோடைய கருத்து என்ன? உங்களுடைய இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் நீங்கள் என்ன பார்க்கணும்னாக்க, ஒரு இருட்டடிப்பு என்பது திராவிட கட்சிகளால் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்டியலின மக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற பணத்தை திருப்பி அனுப்புகிறார்கள். எல்லோருக்கும் தெரியும்.
இல்லை, இப்போ நீங்கள் கட்சின்னு சொல்கிறீங்க, ஒட்டுமொத்த கட்சியில் இருக்கிறவங்கள குற்றவாளின்னு சொல்கிறீங்களா, இல்லை யாரோ ஒருத்தர் பண்ணுற தவறுக்கு நீங்கள் கட்சியை குற்றம் சொல்கிறீங்களா?
அதாவது யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களை தான் நாம் குற்றம் சொல்ல முடியும். அந்த வகையில் நீங்கள் பார்க்க போகிறப்ப ஒரு ஃபண்டு வருது அப்படின்னாக்க அது முதலமைச்சருக்கு தெரியும். இந்த ஆண்டு பட்டியலின மக்களுக்கு எவ்வளவு நிதி வந்திருக்கிறது, அந்த நிதியை எப்படி பங்கிடுவது, அது சாலைக்கு எவ்வளவு பங்கிடுவது, பள்ளிகளுக்கு எவ்வளவு பங்கிடுவது, கட்டடங்களுக்கு அவர்கள் சார்ந்த கட்டடங்களுக்கு எவ்வளவு பங்கிடுவது, பயனாளிகளுக்கு அந்த பணம் போணுச்சா போகலையா, இந்த ஃபண்டை என்ன செய்கிறது. இது நீங்கள் இன்னும் சுருக்கமாக நீங்கள் சொல்ல போனாக்க உங்களுடைய கேள்வி சரியான கேள்வி. உங்களுக்கு ஏற்கனவே அது கருணாநிதி ஆட்சியில் இருந்ததப்ப இந்த பட்டியலின மக்களுக்கு வந்த பணத்தை எடுத்து தான் சமத்துவபுரம் என்று கட்டி எல்லா மக்களுக்கும் இந்த பட்டியலின மக்களோட பணத்தை வச்சு தான் சமத்துவபுரம் என்பது கட்டப்பட்டது. அதற்கு பிறகு தோகா விளையாட்டு போட்டி, தோகா விளையாட்டு போட்டிக்கு யாருடைய பணத்தை எடுத்து போட்டார்கள் என்று சொன்னால் பட்டியலின மக்களுக்கு வந்த பணத்தை தான் எடுத்து தோகா விளையாட்டு போட்டிக்கு போட்டாங்க. ஆக கீழே வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபண்டு வந்து போகிறது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்ல போனால், இப்போ அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்று ஒரு திட்டம் வந்தது. அது எத்தனை பட்டியலின இளைஞர்களுக்கு, எத்தனை பட்டியலின மக்களுக்கு அந்த ஒரு ஃபண்டு வந்துச்சு. கலெக்டர் ஆஃபீஸில் அதுக்கு ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு, அவங்க லோன் கொடுத்தாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி ஒரு ஃபண்டு வந்துச்சு. வந்த ஃபண்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த பட்டியல் இனத்த மக்கள்லேயே டாக்டராகவும் என்ஜினியராகவும் யாரெல்லாம் உயர் பதவிக்கு படித்து போனார்களோ அவருடைய பிள்ளைக்கு இந்த பணத்தை திரும்பவும் அதே படித்து உயர்ந்தவர்கள் தான் அந்த அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தில் பயனடைஞ்சிருக்கிறது. யாருன்னு ஒரு ரிவ்யூ பண்ணி பார்த்தீங்கன்னாக்க, ஏற்கனவே அரசாங்க பணத்தில் யார் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் மீண்டும் பயனடைஞ்சிருக்காங்க. குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் படித்த இளைஞன் பயன்பெற்றிருக்கானான் என்று கேட்டால் எவனுமே பயனடையவில்லை. நீங்கள் ஒரு பட்டியலை நீங்கள் தொழில் முனைவோர் திட்டத்தில் இன்றைக்கு மாவட்ட தொழில் மையத்தில் போயிட்டு வாங்கி கேட்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் அதிகபட்சமாக ஒரு 25,000 ஒரு 50,000 தான் பயனடைந்திருப்பார்கள். ஒழிய கோடி 10 கோடி 5 கோடி என்று யார் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதே பட்டியல் இனத்தில் உயர்குடியாக இருக்கக்கூடியவர்கள் வாங்கி பயனடைந்திருக்கிறார்கள். ஆக அரசனுடைய மெத்தன போக்கு, அரசனுடைய அலட்சியம், அரசு இந்த மக்களை பார்க்கின்ற விதம் தான் இந்த ஃபண்டெல்லாம் என்ன எப்படி போய் கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் இருக்கிறது. இந்த மக்களை பிரியாணிக்காகவும் பிரியாணி காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. இந்த மக்களை அப்படித்தான் இந்த திராவிட கட்சிகள் வைத்திருக்கிறது. இன்றைக்கும் பட்டியலின மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதுதான் இதற்கெல்லாம் காரணம் என்று அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சி கருதுகிறது.
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள்லாம் ஆழமாக பதிவு பண்ணுறீங்க, மக்களுக்கு பதிவு பண்ணுறீங்க, அரசு அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணுறீங்க. அதாவது வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், அல்லது சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு தொழில் செய்து உயர்நிலையை எட்டுறவர்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஆளுகள்லாம் போட்டி பொறாமையினால சில சமூக விரோதிகளால் தூண்டப்பட்டு இந்த கூலிப்படையை ஏவி கொலை பண்ணுறாங்களே, அந்த கூலிப்படையை ஏவி கொலை பண்ணால் அரசு என்ன மாதிரியான சட்டங்களை இயற்றணும்னு நினைக்கிறீங்க? ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
அதாவது இன்றைக்கு வந்து பல்வேறு இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கூட கூலிப்படைகளை வைத்து தான் படுகொலை செய்திருக்கிறார்கள். இதை வந்து அரசு கவனிக்க வேண்டும். அரசு கூலிப்படையை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அரசுக்கே கூலிப்படையாகத்தான் சிலர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை மக்கள் மன்றத்திலே எங்களை போன்றவர்கள் அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அடையாளம் காட்டப்படும், அவர்கள் சிறைக்கு தள்ளப்படுவார்கள்.
இல்லை, சிறைக்கு தள்ளுறதுனால வந்து எப்படி உங்களுக்கு இது மாறும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கணும்னு நான் உங்கள்ட்ட கேட்குறேன். நீங்கள் சிறைக்கு தள்ளுறதை பற்றி சொல்கிறீங்க, நான் என்ன கேட்குறேன்னா உங்கள்ட்ட கூலிப்படையை வச்சு தொழில் ரீதியாக வளர்றவங்களும் சமுதாயத்தில் உயர் அந்தஸ்தை பெறுறவங்களும், அது மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும் உயர்நிலை அடைகிறவங்க போட்டி பொறாமையினால கூலிப்படை ஏவி கொலை பண்ணுறவங்கள அந்த கூலிப்படையை சேர்ந்தவங்களும் ஏவுறவங்களுக்கும் அரசு என்ன